கேரளாவில் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். இன்று தமிழின் டாப் நடிகை. இவர் யார் தெரியுமா? கேரளா கோட்டயத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் பிறந்த இவர், இன்று தென்னிந்தியாவையே கலக்கும் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். கேரளாவில் எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாத ஒரு சராசரி குடும்பத்தில் பிறந்தாலும் தனது விடாமுயற்சியாலும் நடிப்பு திறமையாலும் இன்று கேரளா தமிழ் மொழியில் சென்சேஷனல் நடிகையாக உருவெடுத்திருக்கிறார். கேரளாவில் உள்ள கொச்சியில் ஒரு பிரபல கல்லூரியில் எஸ்சி சைக்காலஜி படித்து வந்த இவர், சினிமா மீதான ஆர்வத்தால் 3ஆம் ஆண்டிலேயே தனது கல்லூரி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு சினிமாவில் அறிமுகமானார். அவர் வேறு யாரும் இல்லை. கேரளா சினிமாவில் வெளியான பிரேமலு என்ற ஒரே படத்தின் மூலம் ஒட்டுமொத்த தென்னிந்திய இளைஞர்களின் தூக்கத்தை கெடுத்த நடிகை mamitha baiju தான். பிரேமலு படத்துக்கு முன்பே கோ கோ என்ற படத்துக்காக கேரளா அரசின் சிறந்த துணை நடிகைக்கான விருதை இவர் வென்றுள்ளார். இருந்தும் பிரேமலு படம்தான் இவருக்கு பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. பிரேமலு படத்தின் வெற்றிக்கு பிறகு தற்போது இவருக்கு தமிழில் வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் உள்ளன. கிட்டத்தட்ட அரை டஜன் தமிழ் படங்களில் இவர் ஒப்பந்தமாகி வருகிறார். விஜயுடன் ஜனவரி நாயகன், சூர்யாவுடன் சூர்யா 46, பிரதீப் ரங்கநாதன் ஜோடியாக டூட் ஆகிய தமிழ் படங்களில் தற்போது இவர் பிஸியாக நடித்து வருகிறார்.